பச்சை தோசை
நல்ல முளை கட்டி இருக்குது. அம்மா இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளையாண்டா கல்யாணம் பேசிட்டீங்களா நீங்க?
ஒரு தோசை ஒன்று செய்ய போறோம் போறோம். அந்த தோசையின் கலரை பார்த்தாலே வித்தியாசமா இருக்கும்.
வணக்கம் ப்ரோங்களே, எல்லாரும் அப்படியே நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது இன்றைக்கு ஒரு ஆள் வந்திருக்கார். அவர் யாருன்னு நான் உங்களுக்கு பேருந்து காட்டுறேன். அவர் தான் இப்போ கமரா பிடிச்சோன்னு இருக்கார். இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். என்ன சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னால், பச்சை பயிறு இருக்குதானே, பச்சை பயிரை வச்சு ரெண்டு சாப்பாடு செய்ய போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை, ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். நல்லா இருக்கும்னு நம்புறேன். முதல் டைம் தான் நான் செய்ய போகிறோம். ஒரு வீடியோ பார்த்து தான் அதுக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அருமையான ஒரு சாப்பாடுண்டு பார்க்க வாய் விடுற மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்க. நாங்கள் செய்து பார்த்து அதாவது சாப்பிட்டு பார்க்கலாம், அதில் உண்மைத்தன்மை தெரியும். எங்கூட வந்திருக்கா அதில் குரலை நோமலாக பார்த்துருப்பீங்க.
நானானா அது டேஸ்டா இருக்கும், வாய் விடுற மாதிரி இருக்கும் மட்டும் நான் நினைக்கல.
ஆ
நீ அனுப்பின உடனே நான் அது ஒரு ஆரோக்கியமான சாப்பாடா இருக்கும், ஆனா டேஸ்டா வராது.
ஆறு டேஸ்ட்டாக வராது.
ஆரோக்கியமான சாப்பாடு இப்போ ஒரு ஒரு உடல்ல கொஞ்சம் கவனிப்பு தானே.
ஆ
அப்போ ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு பயிரை வச்சு கொழுப்பு இல்லாம ஒரு புரதச்சத்துக்கள் கனிவுப்புகள் அடக்கின ஒரு தோசை ஒன்று செய்ய போறோம். அந்த தோசையின் கலரை பார்த்தாலே வித்தியாசமா இருக்கும். செய்துட்டு பார்ப்போம் என்ன.
அதோட கிரேவி உண்டு.
அதான் நாங்க பார்க்க அது தோசையா வந்தது, நாங்க செய்யக்க அது தோசையா வருதா இல்லாட்டி கிழிஞ்ச துணி வருதா வருதான்னு தெரியல.
ம் அதாவது செய்து பார்க்க போகிறோம்.
செய்து பார்ப்போம்.
ஆனால் ஃபுல்லாக சத்து தான் உண்மையாகவே, நெருப்பு சத்து.
ம் எல்லாம் சத்து.
அதில் நோமலாக நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம், நல்லெண்ணெய் சத்து. அதை விட முழுக்க முழுக்க இந்த பயிறு தான் சேர்க்க போகிறோம்.
ம்
அதில் பயிரில் என்னென்னு சொல்கிறது, நல்ல சத்து இருக்குது.
ம் அதுவும் பயிறு வந்து முளைச்ச பயிறு.
என்ன புரதம் முளைச்சி.
இப்போ இரவு ஊற விட்டு விடிய முளையோட இருக்கும் அந்த பயிறு தான் பாவிக்க போகிறோம்.
ம் ம்
அப்போக்க முளை வந்தால் அது இன்னும் கொஞ்சம் சத்துகள் அதிகமாக வச்சிருக்கும்.
ம்
ஸோ அதெல்லாம் போட்டு அரைச்சி கிட்டச்சி ஒரு தோசை ஒன்று செய்ய போகிறோம்.
அதே முழு இது முறையிலே ஒரு கிரேவி என்ன இதை வச்சு பா முதல்.
அதுவும் பயிரை வச்சு கூடுதலாக இங்கே நாங்கள் சம்பளம்டா தே தேங்காய் தூள் அதுகளை பயன்படுத்தி தான் செய்வோம்.
ம் பருப்பு.
ஆனால் இந்தியாவில் வந்து பொட்டுக்கடலை மற்றது இந்த பயறு அதை வச்செல்லாம் சட்னி.
ம்
இன்றைக்கு அதே மாதிரி ஒரு பயிரை வச்சு ஒரு சட்னி ஒன்று செய்து அந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு தோசையை மெயின் டிஷ்ஷாக வச்சு இன்றைக்கு ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம்.
ம்
என்ன சரி இல்லாட்டியும் சாப்பிடுவோம்.
சரி இல்லாட்டி சாப்பிடுவோம். சரி சரியன்னு சொல்லி சாப்பிடுவோம். என்ன
இல்லை இல்லை அப்படி இல்லை, உண்மையை சொல்லுவோம்.
ஆ
ஆனால் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போமே. எல்லாம் பழகி பார்க்கறதானே சரி வரான்னு சொல்லு
பார்ப்போம். ம் இப்படி கணக்கு சாப்பாடு இருக்குது. இப்படி ஓகேன்னு நான் கணக்கு விதமான சாப்பாடு சேர்த்து சேர்த்து காட்டுவேன்.
பாப்போம். இதுக்கு கிடைக்கிற வரவேற்பு இந்த இதை பார்த்து நீங்களும் இந்த பச்சை தோசையை வந்து முயற்சி செய்யணும். செய்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
ஒரு கணக்கை வேண்டாம், ஒரு முப்பதாயிரம் வியூ வந்தாக்கான நாங்கள் இந்த மாதிரி கணக்கு ரெசிபிகள் செய்து போடுவோம். என்ன ஆ
சரி கேட்டா முதலாவதா வந்து நாங்கள் இங்கே இன்றைக்கு பூட்டின அறைகளை நிற்கிறோம்.
ஆ
முதலாவதா வந்து இந்த தோசைக்கு முதல் தொட்டுக்கிறதுக்கு என்னது பயிரை வச்சு ஒரு சட்னி, அது ஒரு கிரேவி என்ன சொல்லிவிட்டது.
ஆ அதை திறந்து விட்டீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே நெருப்பு பார்த்தா கணக்கா இருக்கும்.
இது பத்தாதடா, அப்படி கொளுத்தி தான் வைக்கணுமா?
ஐயோ இது இது குழந்தை தான் வைக்கணும், இது பழைய காலத்து முறை.
இப்படி வச்சா அப்ப வெடிச்சிரும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் பூட்டுங்க.
ஓகே, பயிரை முதலாவது நாங்கள் உங்களுக்கு சொல்லி தரதோ இல்லை நான் செய்கிறதோ?
சரி, இது பயிரை வச்சு செய்வோமா? நீங்க தான் செய்யணும்.
அப்போ தான் உங்களுக்கு அந்த கவராக ஆ
நான் பார்வையாளர். ரொம்ப கேஸ் மணக்குதா? கேஸ் வெடிக்க போகுது இப்ப.
ஆமாம், கொஞ்சம் திறந்ததுக்கே கணக்கு என்ன. சரி, முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கிராம் கணக்கு நான் அளக்கிறது கொஞ்சம் ஊற்றியாக தான் இருக்கு, கவனிக்காதீங்க. இந்த கனகாலம் பாவிச்சு கொண்டிருக்கிறேன். இதில் நூறு கிராம் எடுக்க போகிறோம். சரியா? நூறு கிராம் பச்சை பயிறு பாருங்க, பச்சை பயிறு நூறு கிராம். இங்கே நூறு கிராமை தாண்டி போட்டு அது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தாண்டினாலும் பிரச்சனை இல்லை. பயிருக்கு அப்படியே ஊற வச்சுட்டு அந்த அவிச்சு போட்டு நாங்கள் என்ன தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு குழச்சி சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பாருங்க நீங்கள்.
கேஸ் மணக்குதுடா டேய்.
இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே அந்த ஓஃபில் தானே கிடக்குது, அதால பிரச்சனை இல்லை.
ரைட், ஓகே.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கொஞ்சம் கழுவ வேணும். இந்த தண்ணி வேறுங்க, இப்போ வத்துது வேறுங்க. இதெல்லாம் வத்த விட்டு தான் செய்யணும், செய்யக்கல நீட்டாக செய்யணும். இதை விளங்குதோ? அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் சொல்லுவீங்க, அதெல்லாம் நான் கேட்குது இங்கே.
அப்படித்தான் செய்யணும், காய விட்டு தான் செய்யணும்.
ஆ இல்லாட்டி வடியா வராதா?
இது என்ன வறுக்கணுமா?
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பயிர். இந்த பச்சை பயிரை தண்ணியை கொஞ்சம் நல்லா இஞ்சால விட்டுட்டு இது கூட பார்வைக்கு எப்படி இருக்குது எல்லாமே
இங்க வேற ஆயத்த பேர்.
ஆயுதம் கத்தி என்ன நீட்டாக இருக்குது இது. அறைகள் எல்லாம் ஓரளவுக்கு வீட்டை விட்டு விட்டு போன மாதிரி இருக்கும், இல்லாட்டி வித்தியாசம்.
ஆ, வீட்டை விட்டுட்டு போன மாதிரி இருக்கு. என்ன செய்யறது? செய்தானே ஆகணும். நீ நீ தனி காட்டு ராஜா.
ம் பாருங்க, கொஞ்சம் வதங்கின மாதிரி ஃபீல் ஆகுது பாருங்க.
வதக்குறதுல வறுக்கிறது, வ வறுத்தெடுக்கவும்.
ஓ, வறுக்கிறது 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 நல்லா வறுத்து எடுக்க தேவையில்லை, வறுக்க வேணும். தண்ணி எடுத்து இப்படி ஊற்றணும். சரியே சரியோ?
கொதிக்குதா? கொதிக்குது, கொதிக்குது.
ஊற்றவணும். ஒரு கணக்கு வழக்கெல்லாம் இல்லை, ஒரு கணக்குக்கு ஊற்றணும். விளங்குதோ?
ஒரு வித்தியாசமான வாசம் கொண்டு வர்றாப்பா
என்னத்துல இருந்து?
இந்த பயத்துல. என்ன
அது ஐயா சட்டியில இருந்த மசாலாக்கள்லாம் சேர்ந்து வருது. இதை நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்போ. இதை இப்படி தண்ணி காணுமோ இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் ஊத்துறதோ?
என்ன தெரியா, என்ன தெரியா?
சரி, கொஞ்சம் ஊற்று.
காணும், தண்ணி காணும். இதோ அவியணுமோ?
ஓ, அவியத்தான்.
இது அவிய லேட் ஆகும்.
அதான் அவிய லேட் ஆகும்ன்றாலும் நாங்கள் தண்ணியை கொஞ்சம், அப்போ தண்ணி கொஞ்சம் கூட விடணும் என்ன?
இது இப்படி அவிக்கிறேன், ஊரை விட்டுட்டு அவிச்சாதான் வேலைக்கு ஆகும்.
இல்லை இல்லை, இது இது வேற முறை. இது உங்களுக்கு தெரியாது அந்த முறை, இது கொஞ்சம் வித்தியாசமான முறை உண்டு. என்றாலும் உப்பு போட தேவையில்லை, உப்பு இல்லைன்னா கடைசியில் பார்த்து போடலாம்.
உப்பு ஒன்றும் போட தேவையில்லையோ?
செஃப் நான் இருக்கிறேன் தானே.
அதான் பார்க்க தான் போறேன் போறேன். என்ன ஏதோ செய்ய போற செய்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். நல்ல ஒரு கணக்கான வெங்காயம் உண்டு, ஒரு தக்காளி உண்டு, மற்ற இஞ்சால உள்ளி இருக்குது, மற்ற கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறோம். முதலாவது நாங்கள் இந்த வெங்காயத்தை நல்ல சின்ன சின்ன குட்டி சைஸாக வெட்டணும். முழங்குது, அதாவது கரைக்கு வெட்டுற மாதிரி வெட்டாமல் நல்ல அந்த ஆக குட்டியாக வெட்டணும்.
இப்போ இவர் எல்லாம் செய்யறாரு. இங்க எனக்கு அப்படியே வேர்க்குது, எல்லாம் மூடிட்டு நிக்கிறா.
ஏன்டா அந்த வெளிச்சங்கள் வர்றதால எனக்கு என்ன வேர்க்க துவங்கிறேன்.
ம், கொஞ்சம் உப்பு போட்டு விட்டா.
எதுக்கு அப்போ எப்படி வாழ்க்கை போகுது இப்போ உங்களுக்கு?
உங்களுக்கு தான் நீங்கள் நினைப்ப சொல்லணும் வாழ்க்கையை பற்றி. வச்சிலர் வாழ்க்கை, இனி வேறு நடக்க போகிற கல்யாண வாழ்க்கை.
யாருக்கு? எனக்கோ?
ம்
எனக்கு யாரா? கல்யாணம் பேசிட்டீங்களா நீங்கள்?
ஆ ஓ பேசிட்டேன்.
கல்யாணம் எப்போ பேசினீங்க? ஆ எனக்கு தெரியாம பேசிட்டீங்க. என்ன
நான் பேசியாச்சு. இப்போ ஒரு டேட் குறிக்கிற மட்டும் தான் பேலையா?
சும்மா அவங்க
இதுதான் வித்த வித்த.
இதே ஒரு அம்மா இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளையாண்டா கையாலே இப்படி அசால்ட்டாக எழுத்து எடுத்துருவீங்க. என்ன நாங்கள் தான் கஷ்டப்படுறோம் கிடந்து.
ம்
அவங்க இருக்குமென்னு நினைக்கிறேன் பாக்க. அவங்க வேறு தான் இந்த ஃபீல் கிடக்கு பார்க்க. அவங்க வேறு தான் கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சம் எடுத்து அப்படியே நாங்கள் மசிக்கணும். அடுத்த கட்டம் அதை கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு இங்கே இப்படி இதால் மசிக்கணும்.
லொடுக்கு லொடுக்கொண்டு இடிக்கவும். இது மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின்.
இது நாங்கள் நல்லெண்ணெய் தான் பார்க்க போகிறோம். சுத்தமான நல்லெண்ணெய் சரியா?
ம் சுத்த சுத்தமான ஆனைக்கொட்டை நல்லெண்ணெய்.
ஒரு ஸ்பூன். இது ஆனைக்கோட்டையில் இது பிராம்பேட்டை நல்லெண்ணெய். இங்கே ஒரு ஸ்பூன் தான் பாருங்க. வடியாக காட்டுங்க ஒரு அவ்வளோ எண்ணெய் விட்டுனாங்கன்ட்டு. ஒரு ஸ்பூனும் இல்லை.
இவ்வளோ அந்த எண்ணெய் விட்டுருக்கு பாருங்க. காட்டன் பாப்போம் என்ன.
சீரகம் தானே இது?
ஓ இது வந்து ஓ சீரகம்,
ஆ இந்த சீரகத்தை கொஞ்சம் போடுங்க சரியா?
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் பார்த்துக்கிட்டு போடுங்க சரியா? உங்களோட இஷ்டத்துக்கு தான்.
பெருஞ்சீரகம் பதக்க போகிறது. சின்ன ஜீரகம் வந்து அந்த பருப்புகளுக்கு அந்த குழம்புக்கு பிறகு உள்ளியோட.
அப்போ சின்ன சீரகம் தான் போல என்ன?
இது பெருஞ்சீரகம், இது பெருஞ்சீரகம்.
ஆ இதுதான் போட தேவையில்லையோ?
சின்ன ஜீரகம் போட தேவையில்லை, போட தேவையில்லை.
எல்லாம் ஒரே டேஸ்ட் தானே கிட்டத்தட்ட. என்ன?
இல்லை இல்லை, அது வித்தியாசம். வித்தையல் இருக்கா?
ஆ இங்கே இதில் சின்ன சீரகம் போடட்டாம்.
வித்தையல் இருக்கு.
அதுக்கப்புறம் என்ன போட சொன்னவங்க?
இது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம்.
ஆ ஆ பெருஞ்சீரகம் போட சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன போட சொன்னவங்க? ஆ கருவேப்பிலை போடுவோம் சரியே.
ம்
கருவேப்பிலை எப்படி போடுவோம் சரியா? இந்த மிளகா இருக்குது தானே, மிளகாயை இப்படி போடுவோம் கொஞ்சம் சரி. இப்படி தான் போடணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் பொடியாக நறுக்கணும் அந்த இஞ்சி என்ன இஞ்சி இல்லை பூண்டு இருக்குது தானே, பூண்டு கொஞ்சம் போடுவோம்.
நல்ல வாசம் வருதா?
என்ன வாசம் வருதா?
ம் நல்ல வாசம் அடிக்குது.
வடியாக வதக்கணும்.
முதல்ல அம்மம்மா தோசை சுடுவா, முட்டை முட்டை தோசைக்கு நல்லெண்ணெய் விட்டு தருவா.
இந்த
பா முறை முறைன்னு இருக்குமா,
எப்படி இருக்கு இந்த வாசம்?
நல்லா இருக்கு வாசம்.
இல்லை இந்த நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சனிக்குள்ள சனி பகவான் விரதத்துக்கு சோத்தோட சொட்டு குளிச்சு சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சட்டப்படி இருக்கும்.
இல்லை
எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க நீங்கள். அடுத்தது நல்ல பொட்டியை குட்டி குட்டியாக நறுக்கினா வெங்காயம் பாருங்க, மஞ்சளை வரக்கூடிய மாதிரி இப்படியே வதக்கணும்.
ஓ அப்படி இருக்கு அந்த மாதிரி வேற லெவல்.
வேற லெவல் என்ன இதுக்குள்ள. அடுத்த நாங்கள் இந்த கரம் மசாலா வேண்ட வலிக்கிறாங்க. ஆனால் கரம் மசாலா இல்லை சரியா, காணையில். ஆகையால இதில் நாங்கள் என்ன போட போறோம்னு சொன்னால்
யாழ்ப்பாணத்து மிளகா, இடிச்ச மிளகா கட்டத்தூள்.
கட்டர்த்தூள், கட்டர்த்தூள் கொஞ்சம் சரியா. அதுக்கு பிறகு இந்த மஞ்சள் கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம் ஒரு கணக்கா பார்த்து போடுங்க சரியா. அதுக்கு பிறகு இது மசாலா தூள் சரியா.
எல்லாத்தையும் போட்டு மூக்கு எல்லாம் மூக்குகளை அடிக்குதா?
ஒரு மூக்கு கையில் எல்லாத்துக்கும் போயிட்டு இப்ப. சரியே, இதை போட்டு இது நல்லா வதக்கணும். சரியா? வதக்கி கொண்டு வதக்கி கொண்டு போட மறந்துட்டேன்.
அதைக்கு பை.
இதை போடணும். சரியா? தக்காளி சேர்த்ததுக்குல்ல விளங்குதோ? இந்த இது வதங்குறதுக்கு கொஞ்சம் கணக்கா உப்பு போடணும். விளங்குதோ? என்னென்ன இருமையில என்ன எனக்கு இருமையில ஆ குறைச்சு விட்டா
ஐயோ என்னால் நிக்கல உள்ளுக்கு.
இதை நல்லா வதக்கணும். சரியோ? இங்கே வேறங்க என்ன மாதிரி வந்துட்டாங்க நெஞ்சு. ஆரம்பத்தில் ஒரு வாசம் ஒன்று வந்துச்சு, வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வாசம் ஒன்று வந்தது. என்ன சொல்றேன், அந்த நல்லெண்ணெய் சீரிக்கல. இப்போ ஒரு விரதம் பிடிக்கல, சனி பகவான் விரதம் பிடிக்கல, பருப்பு கறி, நல்ல கரட்டு சம்பல், நார்மலாக ஒரு இது உண்டு, என்ன நார்மலாக ஒரு என்ன ஒரு ஏதாவது கறி, மற்றது இதுகள் அதுகள் சொல்லி கணக்கு இருக்கும். அதோட எக்ஸ்ட்ராவை நல்லெண்ணெய் கொஞ்சம் இருக்கும். அதை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் வெள்ளை சோத்தோட, இல்லாட்டி எங்களை ஊர் சோத்தோட ஊ ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் சட்டப்படி இருக்கும், மறக்க முடியாது. வயிற்றுல இருக்கிற கெட்ட இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொண்டு ஓடும் அந்த இது. இதை கொஞ்சம் மூடி விடணும். சரியோ? மூடி போட்டு வந்து கொஞ்சம் பிராக்கு கலைச்சி எண்ணெயோட நான் காய்ச்சி போட்டு ஒரு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி ஆரம்பிப்போம். விளங்குதோ? கரைக்கலையாட்டா தண்ணி வத்தி போட்டு தான் கறிக்கிட்டு நினைச்சு நான் அது கறி
தண்ணி கொஞ்ச நேரம் மூடி வச்சுனாங்க, எல்லாம் பத்திட்டு பயந்துட்டோம், கருகிட்டு.
கறிக்கிட்டு அது கருகையில் எடுத்து வச்ச பயிர் இருக்கு தானே, அதாவது நாங்கள் அவிச்சோம் அந்த பயிரை இதுக்கு போட வேணும். இது நல்லா பிரட்டி போட்டு திருப்பியும் தண்ணி ஊற்ற வேண்டிய தேவை இருக்குது. விளங்குது?
புது சுண்டல் மாதிரி வேற போது போல இருக்கு.
பொறங்க உங்களுக்கு எடுத்து தாரேன். உங்களுக்கு
கடலை அவிச்சிட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு பிரட்டுற மாதிரி கிடக்கு.
இது கரம் மசாலா இல்லாததுல இல்லை இந்த தூள்லையும் எடுத்து இது பயங்கர உரைப்பு இந்த தூள். விளங்குது? அதால கணக்கா போடணும் இந்த தூள்.
இவன் போடுற எல்லாமே வந்து மூக்கெல்லாம் அடிக்குதே.
கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவோம். சரியா? மூக்கு கடிக்கிறேன்னு சொல்றார், தண்ணியை ஊற்றி விடுவோம். சரியா? நாங்கள்
காண காண காண
சரியா? ஓகே. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது உப்பு. உப்பு நாங்கள் அப்போ கொஞ்சம் தானே போட்டாங்க. அதாவது என்னென்னு சொல்றது, இந்த இதுக்கு மட்டும் தானே போட்டாங்க. என்னத்துக்கு? சும்மா வெங்காயம் இதாக்குறது. இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு போடணும். தண்ணியை ஊற்றி போட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கணும் இந்த தண்ணி. ம் ஆனால் இப்போ நான் என்ன தர மாட்டேன்னா தர மாட்டேன்.
தாடா செய்த பாப்போம்.
இப்போ
இப்போ ஆள் செய்த கலவையை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆ ஆ
உரைக்கும் உரைக்கும் கவனம். ஒரு வித்தியாசமான உரைக்கு உரைக்கும் ஃபுல்லாக இருக்கும். மூடினா அப்புறம் தெரியும். ஆ உரைக்குதில்ல? ஏன் உரைக்குது? தூளுக்கு உரைக்குதா? ஆ
ஏன் ரெண்டு தர கட்டத்தூள் போட்டது சரியோ?
இல்லை இல்லை, இது எந்த எந்த தூள் உரைக்கும்?
ஆனா
நான் சொட்ட தூள் ஒன்று போட எக்ஸ்ட்ராவா தூள், அந்த தூள் தான் உரைக்கும்.
நல்ல காரமா இருக்கு. என்னன்னு சொல்றாரு, தோசை ஏதாவது சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இன்னும் ரெடி ஆயிடும். ம் ஆனால் உரைக்கும் உரைப்பு பயங்கரமாக இருக்கும். அது தூள் என்ன தூள் தெரியல, பயங்கரமாக இருக்கு.
இதை சாப்பிட்டு நின்று நடக்க போட்டு பாப்போம்.
என்ன? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை சுடுறதுக்கு தேவையான பொருட்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊற வச்சுனாங்க தானே பயறு, நேற்று ஊற வச்ச பயறு நல்லா முளை கட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு கிராம் காணும். மற்றது நான் நாளை வச்சு விட்டு சாப்பிட போகிறேன். நீங்கள்
அடுத்ததா பச்சை அரிசி, வெள்ளை பச்சை அரிசி.
ம் பச்சை அரிசி, வெள்ளை பச்சை அரிசி. பச்சை அரிசினா ஊர் அரிசியும் பச்சை அரிசின்னு சொல்கிறது.
இல்ல பச்சை அரிசியில சிவப்பு பச்சையும் இருக்கா, வெள்ளை பச்சையும் இருக்கா. நான் பிறகுதான் விசாரிச்சேன்.
ஆ
இது வந்து வெள்ளை பச்சை
எப்படி இருக்கு பயரை பார்க்க உங்களுக்கு?
பயிரை பார்த்தா அந்த மாதிரி இருக்கு. அப்படியோ வயல்ல தூவி விட்டா எல்லாம் முளைச்சிருமே.
ம் இங்கே இருங்க, ஊற போட்டது இது குறைஞ்ச அஞ்சு மணி தியாலம், இந்த ஒரு மூன்று நாலு மணி தியாலம் ஒரு நாள் காணும் இந்த வெள்ளை பச்சை விளங்குதா?
ம் ம் ம்
இதில் கணக்கா போதுமான அளவு போட்டா சரி. அடுத்தது நாங்கள் இஞ்சி இஞ்சி போடணும். இதுக்குள்ள வெட்டி ஒரு ரெண்டு மூன்று இஞ்சி போட்டா சரி. மூன்று பச்சை மிளகா போடுறோம் சரியா. அதுக்கு பிறகு கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுட்டு கறிவேப்பிலை, எங்களுக்கு கறிவேப்பிலை கறிவேப்பிலை இது ஒரு வேப்பிலை.
கறிவேப்பிலை.
இதில் இன்னும் ஒன்று போடணும் என்னென்றால் அந்த குடமிளகான்னு சொல்லுவேன் நான். அதுக்கும் போட்டு பார்த்தேன்னா நாங்கள் வாங்கியல குடமிளகா, அவசரத்துக்கு தானே செய்கிறோம், அதில் குடமிளகா வாங்கல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு நிப்பாட்டியாச்சு. இதில் தேசிக்காய் புளியை பாருங்க, தேசிக்காய் புளி விட போகிறோம். இதில் ஒரு பாதி தேசிக்காய் விட்டால் காணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தான் சேர்க்கண்டா சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த என்ன பேர் கரம் மசாலா தான் இல்லை, இல்லை இந்த இதெல்லாம் என்ன பேர் கருவாப்பட்டையெல்லாம் சேர்த்தா இன்னும் செம்மையாக இருக்கும். பிள்ளை விட்ட பிள்ளைய நான் சொல்லி ஆகணும். இல்லை அவிச்ச தன்மை எங்களுக்கு சாப்பிடறதுக்கு நல்லா இருந்தது. இது நெல்லும் இன்னும் அந்த குழையிற தன்மையாக இருந்தால் செம்மையாக இருக்கும். என்ன அதுக்கு ஊற வச்சு போட்டிங்கன்னா என்ன செம்மையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம் சாப்பிட்டு பார்ப்போமா. கடைசி பையன் தேசிக்காய் புளியை நம்பிட்டோம். ஆ
என்ன ஆக்ஷன் வேறு லெவலில் இருக்கா,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலா? அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செய்தீங்களா இன்னும் பெட்டராக இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் மெயின் தோசை. அதாவது சொன்னா தானே தோசை உண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு சாமான் குறை இது, அதாவது இந்த குடம்புல இதை நாங்கள் கொண்டு அரைக்க போகிறோம். வாங்க கிரைண்டருக்கு அரைக்க போகிறோம் நாங்கள். என்ன கிரைண்டர் வேலை இல்லை கண்ணா, சரி நான் பயந்து கிரைண்டருக்கு புதினா போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லுப்பு போடுறோம். நாங்கள் தோசைமாக ஊற்ற போகிறோம்.
வாவ்,
இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோசை கல்லை கொண்டு வந்து வச்சாச்சு. இதில் மா பாருங்கோ, தோசைமா நல்லெண்ணெய் சாதம் ஊற்றி போட்டு என்னடா ஆ இதில்
கொதிக்குது சூடு. இப்ப தோசை ஊத்து போட போகுது.
பாருங்க தோசை மாதிரி வருதா இல்லாட்டி வேறு ஏதாவது மாதிரி வருதான்ட்டு பார்ப்போம் சரியா?
ஏ வெய்யலடா டேய், வட்டம் எடுக்கணும்.
ஆ
எடு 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 எடு.
காணும் காணும் இந்த இந்த சைஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன
என்ன வட்டம் எடுக்கலாம்? எடு. ஆ ரைட்.
ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த சைஸ் இந்த அடுத்த இடம் ட்ரை பண்ணுவோம். என்ன
தோசை பொங்குதுடா.
ஆ ஆனால் மேலே நல்லா இருக்கு பார்க்க, ஆனால் வருது இல்லை. முதலாவது தோசை அப்படித்தானே என்ன வரும் என்ன?
சாப்பிட்டு பார்த்துட்டு பார்ப்போமா?
நாங்க சுட்ட தோசை.
ஆமா, எடுத்து போட்டு
முதல் முதலாவது தோசை எடுத்துருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குண்டா. வேற லெவல்.
இதை கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை என்ன சட்டி,
சட்டியில ஒட்டிட்டு அது அப்படித்தான்.
அது அரிசி என்ன உதறியல அது.
இதுக்கு என்ன வித்தியன்னா அந்த வெங்காயத்தை உருளைக்கிழங்க வெட்டிட்டு இதுல பூசினா ஒட்டான்னு சொல்றோம்.
ம் ஆ வெங்காயம் ஆ
ஒரு வெங்காயம் மட்டும் வெட்டி இதுல பூசினா ஒட்டான்னு சொல்றோம்.
ஒரு கண்டை சரி ஊற்றிட்டீங்க போல. பூசுங்கோ
அப்படி வெட்டிக்குது.
வடியா வடியா பூசுங்கோ.
இவன் வந்து துணியை நினைச்சிட்டா நம்ம வெடிக்குது எல்லாம்.
ம் பாருங்க, பச்சை கலர் தோசை சரியா பச்சை கலர்ல இருக்கு பாருங்க. நீங்க முதல்ல சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க
பச்சை கலர் தோசை.
எப்படி இருக்கு.
ஓ அந்த மாதிரி இருக்கு. என்ன பிரச்சனைன்னா ஒட்டுப்படுது, அதான் பிரச்சனை.
தோசை மட்டும் ஒழுங்கா வரணும், சட்டப்படி இருக்கும் என்ன.
இது தனியாக சாப்பிடலாம்.
ம் ஒரு சட்னி ஒன்றும் தேவையில்லை, அப்படி நல்லா இருக்கு. ரெண்டாவது தோசை நல்லா வரணும்னு சொல்றவங்க, ரெண்டாவது தோசை எப்பயுமே நல்லா வரணும்னு சொல்றவங்க அப்படிதான் வந்திருக்கு.
பார் இதே பார்,
அதுதான் நடந்திருக்கு அண்ணா. ரெண்டாவது தோசை நல்லா வரணும்னு சொல்றவங்க
போடா போடா வேறடா எப்படி வந்திருக்கேன்டா விரட்ட போறேன் பார், இங்க பார். இதுதான் தோசை.
இல்ல அண்ணன் அண்ணன் முதலாவது என்ன தோசை கல்லு பழக வேணும் அண்ணன்.
தோசை வந்துட்டு இல்ல தோசை வந்துட்டு வந்து
இல்ல முதலாவது என்ன தோசை கல்லு பழக வேணும் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கு பிறகு தான் தோசை வரணும்னு சொல்றோம். அதே மாதிரி தான் நடந்திருக்கு இப்ப. உண்மைதானே அது இல்லையோ?
இல்ல போயிட்டு ஊத்துப்புல
ஆனா தோசை நல்லா வந்து நின்றே தான் சந்தோஷமா கிடக்கு.
தோசை தோசை வந்துடுச்சு.
சுட்ட தோசை அந்த மாதிரி வந்திருக்குது. இங்க பாருங்க, இப்படி கொஞ்சம் தோசை சுடுவோம் நாங்கள். ரெண்டாவது தோசையும் வெற்றிகரமாக சுட்டாச்சு. நல்லா எண்ணெய் விட்ட தோசை இது, சும்மா சண்டை வாழ வேற. இங்கே கரு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நீட்டு ரெண்டு துண்டாக வந்துட்டாங்க. இது இது சா இதுதான் பிரச்சனை இல்லை.
ம்
அந்த எண்ணெய் தோசை என்ன சொல்றேன் என்ன?
ம் இந்த தோசை வந்து அம்மம்மா எல்லாம் சுத்திட்டு எல்லா எல்லா தோசையும் சுட்டுட்டு கடைசியில் ஒரு தோசை விடுவா.
ஆ ஆ
அது அரை மணி ஆளுது கல்லுலேயே இருக்கும். அப்படி ஒரு தோசை எடுத்து பார்த்தா சும்மா பேப்பர் மாதிரி தான் இருக்குமே.
ஆ அரை மணி தேவை கல்லில் விட்டா சரி, பேப்பரில் பார்க்கவே இல்லாத வேறு தான் கிடக்கு தோசையை. ஆ என்ன ஒரு கண்டை திரும்ப விடுறீங்க? காணும் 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 காணும். இது ரெண்டும் நீங்கள் தான் சாப்பிட போறீங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
பொரிஞ்சு வரட்டுமா? எண்ணெயில குளிக்கிறன்றது தான் பேர்.
ஆ மேலே புளிப்பாடுங்க இந்த இதுக்கு இல்லை. சும்மா தண்டை வாழை தோசை வரும்.
ம் அப்படியே
அப்பா சும்மா சும்மா வேற லெவல்ல இருக்கு வாங்க தோசையை.
அப்படியே திருப்பி விட்டுட்டு நிப்பாட்டி விட்டீங்கடா அந்த கல் இந்த ஹீட்ல அப்படியே பொரிஞ்சு பேப்பர் மாதிரி வேறு பேப்பர் மாதிரி வேற.
ம்
அது நாங்கள் தடிப்பா ஊத்திட்டோம். அந்த நடக்கு முறுக்கண்டு விட்டாயுமே.
ம் ஆனால் இன்னும் தண்ணி தன்மையாக ஊற்றினா இதை வேற என்ன
ம் தண்ணி தன்மையை ஊற்றணும். அதுக்கு இது என்ன கொஞ்சம் பொங்க விடுவோம், நொதிக்கணும்.
பொங்க விடணும், நொதிக்க விடணும் என்ன.
சத்தான சாப்பாடு.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது.
ரைட்.
பயர்லேயே செய்த தோசை என்ன மாதிரி என்ன?
இதுல எல்லாம் படைச்சிருக்கு.
ம்
அதுவும் வளமையாக நாங்கள் அந்த மச்சம் காபோஹைட்ரேட் நிறைந்த உணவுகள்லாம் இப்படி படைச்சி சாப்பிட்ருப்போம்.
ம் இன்றைக்கு
இன்றைக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு.
முழு முழுக்க முழுக்க புரோதம் என்ன கொஞ்சம்.
ம் எண்ணெவா வச்சுக்கிறோம்.
ம்
ஆனால் அந்த எண்ணெயும் வந்து நல்ல எண்ணெய், நல்ல ஆரோக்கியமான.
ம் அதுங்க அந்த என்ன தோசை?
அது உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அது அரைமத்தியாலம் போடுவாங்க கல்லில்.
ஆ இங்கே வேறங்க தோசை நல்லா. இதில் அந்த இதை எடுத்து காட்டுங்க. இது ஒரு எங்களை சுசில அந்த ஒரு ஆன்டியோரா தந்தவா?
இதை பாருங்க.
இது ஒரு சுசில அந்த ஒரு ஆன்டியோரா தந்தவா என்ன?
ம் ஏன் பச்சை தோசை.
ஏன் எடுத்துக்க. எப்படி இருக்கு?
ம் ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
இந்த கிரேவியில் வதங்கின வாசமெல்லாம் நல்லாவே இருக்கும்.
ம் நல்லா இருக்கு என்ன?
ம் மற்ற வந்து நல்ல காரசாரமாக இருக்கு.
காரம் நாங்கள் நினச்சி நாங்கள் கூட காரம் பெற போட்டு கணக்காக வந்திருக்கு என்ன?
ம் அப்புறம் காரமாக தான் இருக்கு.
இப்போ காரமாக இருக்கா?
ஆரோக்கியம்னா அந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு தோசை வீட்டில் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்க, வித்தியாசம் தெரியா.
உங்களோட நீங்கள் சொன்னீங்களா என்ன தோசை? அஞ்சு இடத்து வந்து பிச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க.
எடுத்துட்டியோ என்ன தோசை?
ஓ எடுத்துட்டேன்.
இல்லை இல்லை.
எடுத்தால தூக்கி எடுத்து போட்டுன்னு நீங்கள் கவனிக்கல. பிச்சு சாப்பிட்டு பாருங்க, இது நல்லா இருக்கும், பயங்கரமாக இருக்கும் மண்ணை தோசை. இந்த கீழே வேற என்ன ஊறுறதை பார்க்க தெரியுது,
ஆ
அது பயங்கரமாக இருக்கும் மண்ணை தோசை. அது சொல்லி அது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும்.
அந்த நல்லெண்ணெய் என்ற வாசம் இருக்குதோ, அந்த சாப்பிட்டு பார்த்தாங்களே என்னன்னு தெரியும்.
ம்
எங்களோட அம்மாக்களை விட அம்மம்மாண்ட கையால் நல்லெண்ணெய் தோசை சாப்பிட்டாக்களுக்கு தான் உண்மையான நல்லெண்ணெய் தோசைன்ற வாசம் தெரியும்.
ம் இது தனியாகவும் சாப்பிடலாமே என்ன, தோசை இல்லாமல் என்ன?
ம் ஓ அதுதான் புரதம் கூட இருக்க சாப்பாடு சாப்பிட பசி எடுக்காது, வயிறு நிரம்பின மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாஞ்சத்துள்ள சாப்பாடு சாப்பிடக்க அது இந்த இதுக்கு வந்து உள்ள அனுப்பி கொண்டே இருக்கு.
அனுப்பி கொண்டு இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸும் அனுப்பும்.
ம்
ஒரு மாதிரி வேர்க்கு சாப்பிட்டு உலகம் வேறு சாப்பிட்டு போயிருக்கு.
ம் அட்டகாசமான சாப்பாடுண்டா. சாப்பிட்டு சாப்பிட்டு களைச்சி போயிட்டோம்.
உண்மையாக கலாச்சிட்டேன் நான். ஆ ஓகேங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சந்திப்போம். பாய்.
பாய்.